நிலம் வாங்கும் வாய்ப்பு உருவாகும். பழைய நில வழக்கு தீர்க்கப்படும். கடன் பிரச்சனை குறையும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். கேஸ், விவாகரத்து, ஏமாற்றம், ஈகோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நீண்ட நாள் நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். திருமண வாழ்க்கையிலிருந்து சில எதிர்பார்ப்பு, ஈகோ பிரச்சனைகள், பிரிவு ஆகியவை குறையும். பிறரிடம் அக்கறையுடன் நடந்தால் மீண்டும் உறவு வளரும். மாணவ மாணவிகள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த கான்சன்ட்ரேட் பவருங்கிறது குறையுது. குறையக்கூடாது, நிறைவாக இருக்க வேண்டும். நல்லா படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்க வேண்டும். அதே போல் தேர்வுகளில் உங்க உங்க உங்களை முதன்மைப்படுத்தி காட்ட வேண்டும். வெளிநாட்டு கல்வி முயற்சி மாணவர்களுக்கு நல்ல நன்மை தரும். சிறு குறு தொழில்கள் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஹோட்டல், ஒரு டீ கடை நடத்துகிறவங்க உங்களுக்கெல்லாம் நல்ல சிறு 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 வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை இருந்தால் சனி மற்றும் செவ்வாயின் அருள் கிடைக்கும். அக்டோபர் இறுதிக்குள் சில நிதி நிலைமை மேம்படும். ஸோ கவலைப்படாதீங்க. தசை பிடிப்பு, தலைவலி, கைகள் மற்றும் தோள்பட்டை வலி போன்றவை குறையும்.